ஹாய் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் அன்பு நண்பன் ஹரிகரன். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சூப்பரான பிளேஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். summer ஆரம்பிச்சிட்டாலே, வெயில் காலம் வந்துட்டாலே எல்லாருக்கும் தோணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வெயிலேருந்து எப்படிடா சாமி தப்பிக்க போகிறோம், இந்த வெயிலேருந்து என்ன பண்ண போகிறோம், வெயிலுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற கேள்வி தான் எல்லாருக்குள்ளேயும் தோணும். அதில் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டக்குன்னு கடைக்கு போய் 2 ஏசியை வாங்கி வீடு ஃபுல்லாக போட்டுருவாங்க. அது நிறைய பேர் சிந்திக்கிறதே இல்லை, ஏசி போடுறதுனால நல்லது தான் நடக்குது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது முற்றிலும் தப்பு. ஏசி போடுறதுனால 10% வேணால் நல்லது நடக்குதான், ஆனால் மீதி 90% நமக்கு கெட்டது தான் நடக்குது. ஏசியில் தூங்குறதுனால நமக்கு கேன்சர் வருது. அது மட்டும் இல்லாமல் ஈரமாக இருக்க மீது, அதாவது குளிச்சுட்டு வந்து அந்த ஈரத்தோடையோ இல்லை வேர்க்க மீது நம்ம ஏசியில் படுத்துட்டோம் அப்படின்னா நம்ம இதயத்துக்கு போகக்கூடிய அந்த ரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்பட்டு நமக்கு ஹார்ட் அட்டாக்கே வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இறந்தவங்களோட பட்டியல் ரொம்ப பெருசு. ஆக இந்த மாதிரி செயற்கை விஷயங்களெல்லாம் தவிர்த்து இயற்கை விஷயத்துல போனோம் அப்படின்னா இந்த வெயில்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு இடம்தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு இடம். எதை பத்தி சொல்ல வரேன், எந்த பிளேஸை பத்தி சொல்ல போறேன்ட்டு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மளோட குழு குழு குற்றாலத்தை பத்தி தான். நம்ம குற்றாலத்தை பத்தி நான் அதிகமா சொல்ல தேவையில்ல. குற்றாலம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சூப்பரான பிளேஸ். நிறைய பேர் போயும் பார்த்துருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அந்த குற்றாலத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பிரீஃபா பார்க்க போறோம். நம்ம குற்றாலம் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க தென்காசி வட்டத்துல ரொம்ப பிரமிப்ப கூடிய விஷயத்துல அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலியிலேருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலும் தென்காசிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவிலும் நம்ம குற்றாலம் ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு சூப்பரா அமைஞ்சிருக்கு. சொல்ல வார்த்தையே இல்லை நம்ம குற்றாலத்தை பத்தி. நம்ம குற்றாலத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் அப்படின்னா நம்ம குற்றாலநாதர் திருக்கோயில் தான். இந்த கோயிலை பார்க்கறதுக்குன்னே பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து பல பக்தர்கள் நாள்தோறும் நூற்றுக்கணக்கில் வரதாக அந்த ஊர் மக்கள் வந்து சொல்றாங்க. ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இந்த குற்றாலத்தும் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். அது மட்டும் இல்லாம இந்த இடத்த மையமா வச்சு எழுதப்பட்ட குற்றால குறவஞ்சி தமிழ் சிற்றிலக்கியங்கள ரொம்ப பெயர் போனவை. இந்த குற்றாலத்துக்கு எப்படி இந்த குற்றாலங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி எனக்கு வந்தப்ப எனக்கு ரெண்டு விதமான பதில் கிடைச்சிச்சு. ஒரு விதமான பதில் என்ன அப்படின்னா, குற்றால் அப்படிங்கிற ஒரு விதமான ஆலமரம் குற்றாலத்துல அதிகமா இருக்கிறதுனால இந்த பிளேஸுக்கு குற்றாலம் அப்படிங்கிற பிளேஸ் வந்ததாகவும் ஒரு தரப்பினர் சொல்றாங்க. மற்றொரு தரப்பினர் இந்த இடத்துல குற்றாலநாதர் கோயில் இருக்கிறதுனால இந்த ஊருக்கு குற்றாலம் அப்படிங்கிற பேர் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முற்காலத்துல சங்க காலத்துல இந்த பிளேஸ்ல அதிகமான தேன்களும் தேன் கூடுகளும் இருந்ததுனால இந்த பிளேஸ்க்கு தேன் ஊர் அப்படிங்கிற பேரும் இருந்திருக்கு. அந்த பேர் தான் மருவி குற்றாலம் அப்படின்னு மாறி இருக்காதாவும் சொல்றாங்க. இந்த குற்றாலத்துல பார்க்க வேண்டிய 9 அருவிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 1 இல்ல 2 இல்ல, கிட்டத்தட்ட 9 அருவிகள் நம்ம குற்றாலத்துல இருக்கு. ஸோ அதை கேட்ட உடனே ரொம்ப பிரமிப்பா இருந்தது. 9 அருவிகள் ஒரே ஊர்ல இருக்கா அப்படின்ட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் நான். அந்த என்னென்ன அருவிகள் அப்படின்னா பேரருவி, சிற்றருவி, பாலருவி, புளியருவி, இப்படி பல அருவிகள் நம்ம குற்றாலத்துல ஓடுது. அதிலும் குறிப்பிடத்தக்க இந்த தேனருவி, அதுக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் சில அருவிகள்னா ரொம்ப பிரம்மாண்டமாக நம்ம குற்றாலத்தில் விளங்கி வருது. புலி அருவி அப்படிங்கிற இந்த அருவி குழந்தைகள் குளிக்க ரொம்பவே பேர் போன ஒரு அருவியாக இருக்குது. ரொம்ப பாதுகாப்பான அருவியாகவும் இது விளங்குது. அது மட்டும் இல்லாமல் ஐந்தருவி அப்படிங்கிற ஒரு அருவியும் இங்கே இருக்குது. அந்த அருவி 5 கிளைகளாக பிரிஞ்சு கொட்டுது. அதில் 2 கிளைகளில், அதாவது 2 அருவியில் வந்து பெண்களும் மீதி 3ல ஆண்களும் குழந்தைகளும் குளிக்கலாம் அப்படின்ட்டு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அருவிகளில் சிலவை, அதாவது தேனருவி போன்ற ஒரு 2-3 அருவியில வந்து குளிக்க தடையும் விதிச்சிருக்காங்க. இப்பயுமே இந்த தேனருவி பக்கத்துல ஏகப்பட்ட தேன்கூடுகளும் தேனீக்களும் காணப்படுது. அதனாலதான் இன்னுமே இந்த அருவி தேனி அருவி அப்படின்ட்டு கூறிட்டு வராங்க. இந்த ஐந்தருவி பக்கத்துல சாஸ்தா மற்றும் முருகப்பெருமானோட கோயில் அதிகமா தென்படுது. அந்த கோயில்ல கும்பிட்டா நினைச்சதுன்னா நடக்குது அப்படின்ட்டு இந்த ஊர் மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பேரருவி தான் குற்றால அருவியாகவும் சொல்லப்படுது. இந்த அருவி கிட்டத்தட்ட 288 அடி உயரத்துல இருந்து நீர் கொட்டுது. ஒரு பிரம்மாண்டமான ஒரு காட்சி, எங்கேயுமே காண முடியாத ஒரு அரிய காட்சி நம்ம இங்க குற்றாலத்துல காணலாம். இந்த குற்றாலம் தென்னிந்தியாவோட ஸ்பா அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த ஸ்பானா என்ன அப்படின்ட்டு கூட இன்னுமே நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. ஸ்பா அப்படின்னா ஆரோக்கிய நீரூற்று அப்படிங்கிறது தான் தமிழ் அர்த்தம். அது என்ன ஆரோக்கிய நீரூற்று? அதுவும் ஒரு சாதாரண தண்ணி தானே, அது என்ன அந்த அருவிக்கு மட்டும் அப்படி ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த அருவியானது எங்க தோன்றுதோ அங்கிருந்து இந்த குற்ற இடம் வரையிலும் வரணும் அப்படின்னா எவ்வளோ இடத்த தாண்டி வந்திருக்கும், எத்தனையோ மலைகள் எத்தனையோ காடுகளை தாண்டி வந்திருக்கும். அப்படி தாண்டி வந்த இடத்துல ஏகப்பட்ட மரங்கள் ஏகப்பட்ட செடி கொடிகள் வந்து அந்த நீர்ல பட்டிருக்கும். அப்படிப்பட்ட செடிகளோட மூலிகை குணங்கள், மூலிகை தன்மை அந்த நீர்லையும் படிஞ்சிருது. இதனாலதான் அந்த நீருக்கும் அந்த குணங்கள், மூலிகை குணங்கள் வந்துருது. எப்பேற்பட்ட தீராத நோயா இருந்தாலும் குற்றாலம் மாதிரியான ஏகப்பட்ட அருவியில குளிச்சோம் அப்படின்னா அந்த நோயினா தீர்ந்து போயிடும், உடனே சரியாயிரும் அப்படின்ட்டு பல டாக்டர்ஸ் இன்னைக்குமே பரிந்துரைக்கிறாங்க. இந்த மாதிரி சூப்பரான விஷயங்கள் நம்ம குற்றாலத்துல பார்க்க முடியும். நீங்க குற்றாலம் போனா உடனே பார்க்க வேண்டிய விஷயங்கள், முக்கியமா பார்க்க வேண்டிய இடங்கள் அப்படின்னா நான் சொன்ன இந்த 9 அருவிகளை கண்டிப்பா பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த குற்றாலநாதர் கோயிலை கண்டிப்பா பாருங்க. அது மட்டும் இல்லாம சிறுவர் பூங்கா ஒண்ணு நம்ம குற்றாலத்துல இருக்கு, கண்டிப்பா அதையும் பாருங்க. அது மட்டும் இல்லாம தொல்லியல் அருங்காட்சியகம் அப்படிங்கிற ஒரு பிளேஸும் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இதெல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான இடம். இந்த கொளுத்துற வேலை சமாளிக்க குளு குளு குற்றாலம் போயிட்டு குதூகலமா கொண்டாடிட்டு வாங்க. உங்க கொண்டாட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு நம்ம யூடியூப் சேனலை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம குற்றாலத்துல கிட்டத்தட்ட 2027 பேர் 2011 வாழ்ந்ததா கணக்கெடுப்பு சொல்லுது. அது மட்டும் இல்லாம 7.28 ஸ்கொயர் கிலோமீட்டர் பறந்து விரிந்து காணப்படுது நம்ம குற்றாலம். இந்த குற்றாலம் ஒவ்வொருத்தரும் பார்க்க வேண்டிய விஷயம். இந்த குற்றாலம் கண்டிப்பா போங்க. எல்லாருமே போய் இந்த சம்மரை குற்றாலத்துல என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி சூப்பரான பிளேஸை பத்தி சூப்பரான விஷயங்கள் உங்களுக்கு என்ன நம்ம புதுவசந்தம் யூடியூப் சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான பிளேஸை பத்தி சூப்பரான நியூஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அண்ட் தான் பாய் ஃப்ரம் நான் தான் உங்க அன்பு நண்பன் ஹரிஹரன். பாய்.